நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றி. அமைச்சர், வருவாய்த்துறை அமைச்சர் பேட்டி கொடுத்திருக்கிறார் ராமச்சந்திரன் அவர்கள். விஓக்கள் காலி பணியிடங்களை விரைவில் நிரப்பப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இது சம்பந்தமாக TNPSC-யிடம் கேட்டுள்ளதா, நிரப்ப வேண்டிய பணியிடங்களை வந்து காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டி கேட்டுள்ளதாகவும் அவர் வந்து கூறியிருக்கிறார். அதே சமயத்தில் பட்டா தொடர்பான வருவாய்த்துறையில் இருக்கிற குறைபாடுகளை களைய நடவடிக்கை விரைவில் வந்து எடுக்க வேண்டும்னு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். இன்னொரு மிக முக்கியமான ஒரு தகவல், மாவட்டங்கள் வந்து பிரிக்கப்பட்டுள்ளது தவிர கோட்டங்கள் எதுவும் பிரிக்கப்படலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆக விஓஓ காலி பணியிடம் மட்டுமல்ல, வருவாய் ஆய்வாளர் உள்ளிட்ட இளநிலை உதவியாளர் பணியிடங்கள் எல்லாம் நிறைய காலி பணியிடங்கள் இருக்கும். சரிங்களா? அது இன்னொன்று சொல்லியிருக்கிறாங்க, கடந்த ஆண்டுகளாக கொரோனா தொற்று காலமாக பணியிடங்கள் நிரப்பப்படாத ஒரு சூழலில் காலி பணியிடங்கள் அதிகரித்துள்ளது. அந்த காலி பணியிடங்கள் வந்து வெகு விரைவில் நிரப்ப வேணும்னு சொல்லி TNPSC அரசு பணியாளர் தேர்வாணையத்தை கேட்டிருக்கிறதாக கூறியிருக்கிறார். சரிங்களா? ஆக கொரோனா தொற்று முடிவடைகின்ற ஒரு சூழலில் தேர்வு நடத்த அனுமதி கொடுத்துடுச்சு அரசு. ஆக விரைவில் வந்து அறிவிப்பு வெளியாகலாம்னு எதிர்பார்க்கலாம். தேர்வர்கள் மிக கவனமாக தற்போது இருந்தே தயார்படுத்திக் கொள்வது நல்லது. நன்றி நண்பர்களே. இந்த தகவல் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், இந்த தகவலை எல்லாருக்கும் பகிருங்க. நன்றி.